தமிழ்நாட்டில் முதல் முதலாக டர்ஃபை அரேஞ்ச் பண்ணது, போட்டு கொடுத்தது இந்த இடம்தான். இப்போ இந்தியா வந்து வேர்ல்டு கப்பில் வந்து நுழைவதற்கான வாய்ப்பே இல்லாத சூழல்லாம் இருக்குது. ஆனால் அதெல்லாம் முறியடிக்கலாம். நல்லா பேரும் புகழும் எடுக்கிறதுக்கு, வெற்றி பெறத்துக்கு நிறைய அதுக்கான ஆட்டக்காரெல்லாம் இருக்கிறாங்க.
இல்ல இப்போ ISL Tamil Nadu team, Indian team அப்படின்னு நம்ம இதுல இருந்து நம்ம கிளப்ல இருந்து போயிருக்காங்க.
நந்தகுமார்ன்றவர் வந்து ISLல வந்து விளையாடுறாரு. ஏசியன் நாட்டில இருந்து போன எந்த டீமுமே யூரோப் டீமை வின் பண்ணதே இல்லை. முதல் முறையாக நாங்கள் வந்து ஸ்வீடனை வந்து அந்த டோர்னமெண்ட்டில் வின் பண்ணியிருக்கிறோம். தடைகள் நிறைய இருக்குது. குறிப்பாக என்னென்னா, இப்போ இவங்கெல்லாம் வந்து குடிசை பகுதி குழந்தைகள்ன்றதுனாலேயே இவங்களை வந்து பார்க்குற பார்வையே சரி இருக்காது. ஒரு செலெக்ஷன் வராங்கன்னா சீக்கிரத்தில் கிடைக்காது. நிறைய முறை இவங்களை தூக்கி எறிஞ்சிருப்பாங்க, நல்லா விளையாடி இருப்பாங்க, தூக்கி எறிஞ்சிடுவாங்க. எங்கள் குழந்தைங்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுக்குறது அந்த போராட்ட குணம். சிரமன்றது வந்து இந்த குழந்தை தொழிலாளியாக இருக்கிற குழந்தைய அதுலேருந்து மீட்டு பள்ளிக்கு அனுப்புறது தான் சிரமமாக இருந்தது.
Wow Tamizha நேயர்களுக்கு வணக்கம். கால்பந்து விளையாட்டுல சிறந்த நாடு எதுன்னு கேட்டா நீங்க சட்டுன்னு சொல்லிடுவீங்க பிரேசில் அப்படின்னு. அதே தமிழ்நாட்டுல கால்பந்து விளையாட்டுல சிறந்த இடம் எது அப்படின்னு கேட்டா நீங்க யோசிக்காம சொல்லலாம் நம்ம vyasarpadi. இந்த vyasarpadi பகுதியில ஒரு காலத்துல படிப்பறிவு ரொம்ப கம்மியா பல சமூக விரோத செயல் நடக்கிற இடமா இந்த பகுதி இருந்துச்சு. இதை மாற்றி அமைக்கிறதுக்காக ஸ்லம் சில்ட்ரன் ஸ்டட்ஸ் அப்படின்ற அமைப்பு உருவாக்கப்பட்டது. IPL cricket போட்டிக்கு நிகரா இப்ப இந்தியாவில் நடந்துட்டு இருக்கிற ISL கால்பந்து போட்டி தொடர்லையும் இந்த vyasarpadiயில இந்த மைதானத்துல பயிற்சி பெற்ற வீரர் ஒருத்தர் ஆடிட்டு இருக்கார். இந்த கால்பந்து பயிற்சி மையத்தை பத்தியும் இது உருவான விதத்தை பற்றியும் இதை உருவாக்கியவர்கள் ஒருவரான திரு தங்கராஜ் சார்கிட்ட கேட்டுக்குவோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இந்த கிளப்பை உருவாக்கணுன்ற எண்ணம் உங்களுக்கு எப்படி தோணுச்சு சார்?
ஆரம்ப காலத்தில் இப்போ எங்கள் பகுதியில் என்னென்னா, இப்போ இங்கே தவறான ஒரு சிந்தனை தான். ஆனால் இங்கே உள்ளவங்க யாரும் அப்படி கிடையாது. வெளியில் உள்ளவங்க தான் வந்து இங்கே எல்லாரையும் அந்த மாதிரி ஈடுபட பண்ணுவாங்க.
ஒரு சில தவறான வழிகளில் ஈடுபடுத்துறது.
அப்போது நாங்கள் யோசித்து பார்க்கும்போது என்ன தோணுச்சுன்னா, படிக்காதனால தான் வந்து மக்கள் வந்து இந்த மாதிரி அடுத்தவங்க கிட்ட ஏமாந்துடுறாங்க அப்படின்னு. இப்போ நாங்கள் யோசித்து இது பண்ணும்போது சரி அப்போது கல்வியை கொடுக்கணும் அப்படின்ற எண்ணம் தோணுச்சு. அப்போ குழந்தைங்கள்லேருந்தே சின்ன பசங்கள்லேருந்தே கல்வி கொடுத்தா ஒரு மாற்றத்துக்கான வழி இருக்கும் அப்படின்னு. அப்போது சரி கல்விக்கான முயற்சி எடுக்கும்போதோ இப்போ குழந்தைங்க வந்து சரியாக அந்தளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கல. அப்போது விளையாட்டை வச்சு ட்ரை பண்ணலாம், முயற்சி எடுக்கலாம் அப்படின்னும் போது தான் சரி அப்போ எங்களுக்கு வந்து கால்பந்தில் வந்து நிறைய ஈடுபாடு அதிகம். சரி கால்பந்தை மையமாக வச்சு தான் முதல் முதலாக 1997இல் இந்த அமைப்பு துவங்கப்பட்டது. அதன் பிறகு முறையாக 2000இல் பதிவு செய்து அதிலிருந்து தொடர்ந்து இது பண்ணுறது. நோக்கம் என்னென்னா, விளையாட்டு மட்டும் எங்களுடைய நோக்கம் கிடையாது, சமூக மாற்றம். இந்த விளையாட்டை வச்சு சமூக மாற்றம். சமூக மாற்றன்றது கல்வியில், பொருளாதாரத்தில், ஒழுக்கம், மரியாதை, கட்டுப்பாடு, கீழ்ப்படிதல் எல்லாத்துலேயும் இந்த குழந்தைங்களை வந்து கொண்டு வரணும். அந்த நோக்கத்துக்காக தான் நண்பர் உமாபதியும் நானும் இணைஞ்சு தான் துவக்கினது. இந்த நோக்கமானது இந்த குழந்தைகள் எதிர்காலத்தில் வந்து எல்லா வகையிலும் வளமான ஒரு சூழலுக்கு எடுத்துன்னு வரணும். அந்த நோக்கத்துக்காக தான் இது துவக்கப்பட்டது.
உங்க நோக்கம் நிறைவேறி இருக்கா? எந்த அளவுக்கு நிறைவேறி இருக்கு?
இப்போ ஏறக்குறைய இப்போது ஓரளவுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ எங்கள் குழந்தைங்க வந்து நிறைய இளைஞர்கள், இளம் பெண்கள் எல்லாம் வந்து ஒரு காலத்தில் பட்டதாரிகள் இல்லாத ஒரு சூழலில் இன்றைக்கி எந்த துறை எடுத்துக்கினாலும் எங்கள் குழந்தைகள் வந்து பட்டதாரிகளாக இருக்காங்க. எங்கள் இளைஞர்கள், இளம் பெண்கள் வந்து பட்டதாரிகளாக இருக்கிறாங்க. எல்லா துறையிலையும் பட்டதாரிகள் இருக்கிறாங்க. அது எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம்.
அதுக்கு இந்த விளையாட்டு காரணம், இந்த அமைப்பு.
விளையாட்டு தான் காரணம். இந்த ஃபுட்பால் தான் அவங்கள இந்த அளவுக்கு உயர்வான நிலை கொண்டு வந்தது. குறிப்பாக ஒழுக்கம், மரியாதை, கட்டுப்பாடு, கீழ்ப்படிதலுக்கு இந்த கால்பந்து தான் முக்கிய காரணம்.
இதுக்கு தேவையான பணம் உங்களுக்கு எங்கேருந்து?
பொருளாதார ரீதியாக எங்களுக்கு பெரிய சப்போர்ட்டெல்லாம் எதுவுமே கிடையாது. இருந்தாலும் நாங்கள் வந்து எங்கள் குழந்தைங்கள பயிற்சி கொடுத்து எல்லாம் இப்போ நாங்களே பண்ணுறதுனால எங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு பொருளாதார பிரச்சனைகள் நிறைய இருந்தாலும் நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல.
இப்போ அந்த பசங்க இங்க பயிற்சி பெற்று ஜெயிச்சு வெளியே போன பசங்க அவங்க உதவி பண்றது உண்டா அடுத்த ஜென்ரேஷனுக்கு?
இல்லை, இப்போ நாங்கள் அந்த மாதிரி எதுவும் எதிர்பார்க்கறதில்ல. ஏன் எதிர்பார்க்கறதில்லைன்னா, அவங்க இதான் முதல் தலைமுறை, அவங்களே வறுமையிலேருந்து இப்போ தான் மீண்டு வந்திருக்கிறாங்க. அதனால் அந்த மாதிரி யார்கிட்டேயும் நாங்கள் வந்து உதவி எதிர்பார்க்கல. ஆனால் அவங்க செய்கிறதுக்கு தயாராக இருக்காங்க. முதல் தலைமுறையிலேருந்து முதல் உன் குடும்பத்தையும் உன்னை சார்ந்தவங்களும் நீ உயர்வான இடத்துக்கு கொண்டு வந்துட்ட பிறகு மற்றவங்களை உதவி செய்யலான்ற நோக்கத்துக்காக நம்ம அது பண்ணோம்.
இப்போ இது வந்து ஸ்லம் குழந்தைகளுக்கான ஒரு இதுவாக வச்சிருக்கீங்க. யாருக்குமே வசதி இல்லை, நீங்கள் யார்ட்டும் நிதியும் வாங்குறது இல்லை. ஆனால் மைதானத்தை பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் ஒரு சர்வதேச தரத்தை இதில் கொண்டு வந்திருக்கீங்க. இது எப்படி சாத்தியமாச்சு இந்த மைதானம்?
இதுக்கு வந்து முக்கிய காரணம் வந்து கார்பரேஷன் தான். சென்னை மாநகராட்சியுடைய முழு ஒத்துழைப்பு எங்களுக்கு இருந்ததுனால தான் இது சாத்தியமாச்சு. அவங்க தான் வந்து குறிப்பாக அவர் உமாபதி சாரு பெங்களூர் போயிட்டு சென்னை மாநகராட்சி அதிகாரிகளை வந்து அவர் விக்ரம் கபூர் சார் வந்து கமிஷனராக இருந்தப்போ, அப்புறம் அனந்தகிருஷ்ணன் சார், இவங்களுடைய முயற்சியால் தான் இது சாத்தியமாச்சு.
இப்போ பெங்களூர் போயிட்டு நீங்க
பெங்களூர் வந்து எதுக்குன்னா அங்கே தான் முதல் முதலாக டர்ஃபு பண்ணின்னு இருந்தாங்க, பெங்களூர்லேயும் கோவாலேயும்.
போட்டிருக்காங்க. ஓகே ஓகே,
அதை பார்த்து எப்படி செய்யணுன்றதுக்காக போனாங்க.
சரி.
தமிழ்நாட்டில் முதல் முதலாக டர்ஃபு அரேஞ்ச் பண்ணது, போட்டு கொடுத்தது இந்த இடம்தான்.
ஓ,
இன்றைக்கி நிறைய இடத்துல வந்து டர்ஃபு விளையாட்டு திடல் இருக்குது.
இங்க இப்போ விளையாடுறாங்க. ஓகே, படிப்பு எங்க சொல்லி கொடுக்குறீங்க நீங்க?
இப்போ படிப்பு வந்து அவங்க இப்போ ஸ்கூலில் கட்டாயம் எல்லோரும் ட்ராப் அவுட் ஆனாலும் சரி, நாங்கள் ஸ்கூலில் மறுபடியும் அவங்கள சேர்த்து விட்டுருவோம்.
சரி.
இப்போது குழந்தை தொழிலாளிகளாக இருந்தாலும் அவங்க வேலை செய்கிற இடத்துலேருந்து அவங்கள எப்படியாவது விளையாட்டில் முதல்ல சேர்த்துருவோம். விளையாட்டில் ஆர்வத்தை உருவாக்கிட்ட பிறகு படிக்கணுன்ற ஒரு எண்ணத்தை அவங்களுக்கு நாங்கள் மனசில் உருவாக்கின பிறகு அவங்க படிக்கணுன்ற ஒரு சூழல் ஏற்படுத்தின பிறகு அவங்க வீட்டில் போய் அவங்க பெற்றோர்கிட்ட பேசி, இது இப்போ வேலை செய்கிறத விட அவங்க படித்து வேலை செய்தான்னா நல்ல கை நிறைய பெரிய ஒரு பதவிக்கு வரலாம், நல்ல உயர்வான இடத்துக்கு வரலாம், பொருளாதாரம் நல்லா கிடைக்கும், சம்பளம் உயர்வான சம்பளம் கிடைக்கும் நல்லா சொல்லி அவங்கள மறுபடியும்.
ஆனா அவங்க ஏற்கனவே பொருளாதார நிலை கொஞ்சம் வீக்கா இருப்பாங்க. அப்போ நம்ம பசங்களும் வேலைக்கு போனா நல்லா இருக்குமே அப்படி அவங்க எப்படி நீங்க கன்வின்ஸ் பண்றீங்க இந்த விஷயத்துக்கு?
அது கஷ்டம்தான். இப்போ கஷ்டமான சூழலுக்காக தான் வேலைக்கே அனுப்புகிறாங்க. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே முக்கால்வாசி கடத்திலேயே வாழ்க்கை ஓடிக்கின்னு இருக்கும். அதுக்காக தான் அந்த குழந்தைங்களையும் அனுப்புகிறாங்க. ஆனால் அவங்களுக்கு நாங்கள் தொடர்ந்து சொல்லி சொல்லி புரிய வைப்போம். அதை புரிய வச்சு கண்டிப்பாக அவங்க மனசை நாங்கள் எப்படியாவது மாற்றுருவோம். ஏன்னா எங்களுடைய நோக்கமே அந்த குழந்தைய வந்து பள்ளியில் சேர்க்கணுன்றதுக்காக தான். அப்போது எல்லா குழந்தையும் எல்லா பெற்றோருக்குமே அவங்க குழந்தைங்கள படிக்க வைக்கணும், நல்ல ஒரு உயர்வான நிலைக்கு எடுத்துன்னு வரணுன்ற எண்ணம் இருக்குது. ஆனால் சூழல் வந்து அவங்க பொருளாதார ரீதியாக ரொம்ப கடினமாக இருக்கிறது, கடன், இந்த தொல்லை இதெல்லாம் வச்சு தான் அவங்க பண்ணுறது. அப்போ நம்ம எடுத்து அவங்களுக்கு விளக்கமாக புரிகிற மாதிரி சொல்லும் போதோ அவங்க ஓரளவுக்கு சரி நம்மளாவது கஷ்டப்பட்டு நம்ம குழந்தைங்கள, எங்கள் குழந்தைங்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுக்குறது அந்த போராட்ட குணம். கடைசி வரையில எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த நம்ம வந்து போராடணும், கடைசி வரையிலும் போராடணும்.
இப்போ நம்ம கிளப் ஏதாவது காம்படிஷன் ஜெயிச்சிருக்கா? சர்வதேச அளவிலான போட்டிகள்ல நம்ம கிளப் பசங்களே ஒரு டீமா போய் ஜெயிச்சிருக்காங்களா?
இப்போ 2010 வந்து நாங்கள் வேர்ல்டு யூத் கப் போயிருந்தோம், ஸ்வீடன் போயிருந்தோம். அப்போ வந்து நம்மளோட வந்து Sweden, German, South Africa, India சார்பில் நாங்கள் போயிருந்தோம். அப்போ வந்து முதல்
அது இந்தியா சார்பா தனி அணி இல்லாம நம்ம கிளப்பை அமைச்சாங்களா?
ஆமாம் முழுமையாக. இப்போ அது என்னென்னா மும்பையில் வந்து ஒரு பெரிய டோர்னமெண்ட் நடந்தது. அந்த டோர்னமெண்ட்டில் வந்து எல்லாம் நல்லா பெரிய பெரிய டீமெல்லாம் வந்திருந்தாங்க. அதில் நம்ம டீம் வந்து எல்லா டீமையும் வெற்றி பெற்று இறுதிப் போட்டியிலையும் ஜெயிச்சதுனால அந்த போட்டியோட செலக்டர் தேர்ந்தெடுக்கிறவர் வந்து ஒரு வெளிநாட்டை சார்ந்தவர் இருந்ததுனால அவருடைய ஆலோசனை என்னென்னா, இந்த டீமையே முழு டீமாக இந்தியன் டீமாக அனுப்பலாம் அப்படின்ற ஆலோசனை பேரில் எங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சது.
சரி.
அதை நாங்களும் பயன்படுத்தணும். முதல் முறையாக ஒரு ஏசியன் கண்ட்ரி, ஒரு ஏசியன் நாட்டிலேருந்து போன எந்த டீமுமே யூரோப் டீமை வின் பண்ணதே இல்லை. முதல் முறையாக நாங்கள் வந்து ஸ்வீடனை வந்து அந்த டோர்னமெண்ட்டில் வின் பண்ணியிருக்கிறோம்.
அப்போ அதுல ஜெயிச்ச வீரர்கள் யாராவது வாழ்க்கையில பெருசா வந்தாங்களா அதுக்கப்புறம்?
நிறைய பேர் அப்பாயின்மெண்ட்டு, வேலை வாய்ப்பு, விளையாட்டில் வேலை வாய்ப்பு வாங்கி ஒரு பொசிஷன் போயிட்டோம்.
இப்ப யாரெல்லாம் நம்ம கிளப்ல இருந்து இருக்காங்க?
இப்போது அதுக்கு அடுத்த செட்டை நம்ம ரெடி பண்ணின்னு இருக்கிறோம்.
இல்ல இப்போ ISL Tamil Nadu team, Indian team அப்படின்னு நம்ம இதுல இருந்து நம்ம கிளப்ல இருந்து போயிருக்காங்களா?
நிறைய பேர் ஒரு திலீபன் தொடர்ந்து விளையாடி இருக்கிறாரு. இப்போது நந்தகுமார்ன்றவர் வந்து ஐஎஸ்எல்ல வந்து விளையாடுறாரு. ஐஎஸ்எல் வந்து இப்போ ஒரிசா டீமுக்காக விளையாடுறாரு. நல்ல சிறந்த வீரராக தான் இருக்கிறாரு. நிறைய இப்போ சமீபத்தில் கூட போன வாரத்தில் கூட ஒரு மேட்சில் ஸ்கோர் பண்ணியிருக்கிறாரு. அந்த டீம் வெற்றி பெறத்துக்கும் அவர் ஒரு காரணமாக இருக்கிறாரு. நல்ல சிறந்த ஆட்டக்காரர். எங்ககிட்ட 6 வயசுலேருந்தே இருக்கிறார்.
இப்போ ஒரிசாக்காக ஆடுறாருன்றீங்க, ஆனா அதே வந்து நீங்க பாத்தீங்கன்னா ISLல வந்து எல்லா டீமும் இருக்கும்போது சென்னையின் அப்படின்னு தமிழ்நாடு டீம் ஒண்ணு இருக்கு. என்னடா நம்ம ஆளுங்க இங்க இருந்து ஒரிசாக்கு போய் ஆடுறாரு, நம்ம சென்னைக்கே ஆடலையே அப்படின்ற ஒரு இது இருக்கா உங்களுக்கு? அது யாரோட தவறு அது நம்ம சென்னைக்கு ஆடாம இருக்கிறது?
வருத்தம் இருக்குது. இப்போ இந்தியா இது வருத்தம் இல்லை, எல்லா வகையிலும். இப்போ இந்தியா வந்து வேர்ல்டு கப்பில் வந்து நுழைவதற்கான வாய்ப்பே இல்லாத சூழல்லாம் இருக்குது. ஆனால் அதெல்லாம் முறியடிக்கலாம். நம்மக்கிட்ட உலகக்கோப்பை நம்ம டீமு சேர்ந்தாலுமே கண்டிப்பாக நல்லா பேரும் புகழும் எடுக்கிறதுக்கு, வெற்றி பெறத்துக்கு நிறைய அதுக்கான ஆட்டக்காரெல்லாம் இருக்கிறாங்க. இப்போ இங்கேயே பார்த்தீங்கன்னா சிறந்த ஆட்டக்காரெல்லாம் இருக்கிறாங்க. அதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் ஏற்படுத்தினா கண்டிப்பாக வருவாங்க. குறிப்பாக என்னென்னா பொருளாதார ரீதியாகவும் மத ரீதியாகவும் அப்புறம் மற்ற சூழலெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து மிகப்பெரிய தடையாக இருக்குது. இப்போ இவங்கெல்லாம் வந்து குடிசை பகுதி குழந்தைகள் என்றதுனாலேயே இவங்களை வந்து பார்க்குற பார்வையே சரி இருக்காது. இவங்களை வந்து குற்றவாளிகள் மாதிரி பார்ப்பாங்க. இவங்க வந்து நியாயம் இல்லாத, நேர்மை இல்லாத, ரொம்ப ஒரு அந்த மாதிரி தவறான கண்ணோட்டத்தில் வீண் பழியை சுமத்துற மாதிரி எல்லாம் பார்ப்பாங்க. இவங்க அதுக்கெல்லாம் நேர்மாறானவங்க. ரொம்ப கண்ணியத்தோட நேர்மையோட நியாயமாக இது பண்ணுறவங்க, நல்ல தைரியமானவங்க. அந்த ஒரு ஒரு வீரருக்குரிய எல்லா சூழலும் இவங்களை உருவாக்கி இருக்கிறோம். அதை போராடி தான் இவங்க வருவாங்க. ஒரு செலெக்ஷன் வராங்கன்னா சீக்கிரத்தில் கிடைக்காது. நிறைய முறை இவங்களை தூக்கி எறிஞ்சிருப்பாங்க, நல்லா விளையாடி இருப்பாங்க, தூக்கி எறிஞ்சிடுவாங்க. மறுபடியும் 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 அதை தளர்ச்சி இல்லாமல் நாங்கள் வந்து என்ன சொல்கிறோன்னா, நம்ம வந்து இந்த தடையெல்லாம் நீங்கன்னா உண்மையிலே உலகக்கோப்பையெல்லாம் நம்ம டீம் வந்து ரொம்ப சுலபமாக இணைஞ்சு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்மக்கிட்ட ரொம்ப டாப் பிளேயர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க.
ரொம்ப உயர்வான நல்ல சிறந்த ஆட்டக்காரர்களாக இருக்கிறாங்க.
இப்போ இங்கே கிளாஸ் எடுக்கிறீங்க நீங்களே, இதே பசங்களுக்கு படிப்பு சொல்லிக் கொடுக்குறீங்க. எங்கே படிப்பு இங்கே சொல்லிக் கொடுக்கலாம் இல்லை வெளியே?
இப்போ நாங்கள் ஒவ்வொரு குடிசை பகுதிகளும் இரவு பள்ளி நடத்துகிறோம்.
சரி.
அதே மாதிரி இங்கே விளையாடுற பசங்களுக்கும் முதல் செட்டுக்கு வந்து இங்கே நடக்கும்.
சரி.
அந்த செட்டு விளையாடின பிறகு அதுக்கு அடுத்த செட்டு வந்து, அதான் ஒரு செட்டு ஆடி முடித்த பிறகு இங்கே படிப்பாங்க. அப்புறம் இன்னொரு செட்டு ஆடி முடித்த பிறகு இங்கே
அதுக்கு ஆசிரியர்கள்லாம் எப்படி?
இல்லை, இப்போ நாங்கள் எல்லோருமே வாலண்டியர் சூழலில் உள்ளவங்க தான்.
சரி. இப்போ எத்தனை பேர் இருக்கீங்க வாலண்டியர்ஸ் அது மாதிரி?
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் கேடர் அப்படின்னு சொல்லுவோம், ஏறக்குறைய ஒரு 30 பேருக்கு மேலே இருக்கிறாங்க.
சரி சரி. உங்கள் முயற்சிகளின் பலனாக குட்டி பிரேசிலா இருக்கிற vyasarpadi தமிழகத்துக்கே வழிகாட்டியாகி, ஏன் இந்தியாவுக்கே வழிகாட்டியாகி பல இளம் வீரர்களை தயாரிக்கணும்னு வாழ்த்தி விடைபெறுறோம். வணக்கம்.
நன்றி.